தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 1, இறை திருவசனம் 13. வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர் என்றார். நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? நான் நானாகவே வந்து நிற்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்திருக்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? யோசேப்பை போல் நான் ஒழுங்கில்லையே, மரியாளை போல் உம்மை நேசிக்கலையே, மார்த்தாளை போல் உம்மை சேவிக்கலையே, மரியாளை போல் உம்மை நேசிக்கலையே, எஸ்தரை போல் எதையும் செய்யவில்லையே, எலிசபெத்தின் நற்குணங்கள் என்னில் இல்லையே. நான் வீணாகி பாழாகி வந்திருக்கிறேன். நான் நானாகவே வந்திருக்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வீரா? சர்வ வல்லவரே, வல்லமையை பொழிபவரே, வரங்களை அளித்தவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். தொட்டு சுகமாக்கிய தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம். தோளில் வைத்து எம்மை சுமக்கின்ற தெய்வமே, உம்மை நாங்கள் வணங்குகின்றோம். இதோ இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நொடிப்பொழுது வரையிலும் உமது கரம் எம்மை தாங்கியது.
உமது வழி நடத்துதல் எமக்கு துணையாய் இருந்தது. உமது பிரசன்னம் எம்மை நிறைத்து வழி நடத்தியது. அனைத்திற்காகவும் உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம் தகப்பனே. இறைவா, அந்த நாளிலே தகப்பனே, காலையிலிருந்து இந்த நேரம் வரை எம்மை ஒளிரச் செய்து வலுவூட்டி பலப்படுத்தினீர். நன்றி ஆண்டவரே. இதோ இந்த நேரத்திலும் தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் எமது கடமை என்னவென்று ஆற்ற, அதை கருத்தாய் புரிந்திட, அதை எங்களுக்கு நீர் உமது ஆற்றலை கொடுத்து எம்மை நீர் பக்குவப்படுத்தினீர். நன்றி ஆண்டவரே. நன்றி கூறுகின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலானவர் நீர் ஆண்டவரே. எல்லாரிலும் பெரியவர் நீர் ஆண்டவரே. சகலவற்றையும் படைத்தவர் நீர் ஆண்டவரே. சர்வ வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை போல வேறு எந்த ஒரு தெய்வமும் இல்லை ஆண்டவரே. நீர் மாத்திரம் போதும் ஆண்டவரே. பரிசுத்தரே, நீர் மாத்திரம் போதும். இதோ இறைவா, அந்த நாள் முழுவதும் வழுவாமல் எம்மை காத்தீர் ராஜா. வல்லகரத்தால் எம்மை தாங்கினீர் ராஜா. சிறகுகளினால் மூடி எம்மை பேணி காத்தீர். நன்றி ஆண்டவரே. காலையில் எழுந்தவுடன் நல்வாக்கால் எம்மை நீர் தேற்றினீர். நன்றி ஆண்டவரே. உமது வாக்கிலே நீர் உண்மையுள்ளவர் என்பதனை அனுபவபூர்வமாக உணர்ந்தோம். நன்றி ஆண்டவரே. யார் மறந்தாலும், யார் எம்மை கைவிட்டு விடினும் நீர் எம்மை கைவிடாத தேவன் தகப்பன. நன்றி ஆண்டவரே, நன்றி. இதோ இந்த நாளை முழுவதும் நீர் ஆசீர்வதித்தீர் ராஜா. இந்த இரவு வேளையிலும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. இதோ புனித யோசேப்புக்கு இந்த நாளில தாய் திரு அவையோடு இணைந்து பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோமே. சக்கரியா, எலிசபெத் இவர்களின் மகனாக யோவானை நீர் பிறக்க வைத்தீர் தகப்பன. ஆண்டவருக்கு முன்னோடியாக பிறக்க வைத்தீர் ஆண்டவரே. அவர் உண்மைக்கு, நீதிக்கு ஒரு பெரிய பாக்கியவனாக இருந்தார். அதற்காக, உண்மைக்காக, நீதிக்காக குரல் கொடுத்து தலை வெட்டப்பட்டார். அவரின் பிறப்பு விழாவை தாய் திரு அவையோடு இணைந்து கொண்டாட இன்று எமக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இதோ மாசின்றி பிறந்த இயேசு கிறிஸ்து, அன்னை மரியாள் இவர்களின் வரிசையில் ஸ்நாபக அருளப்பரின் பிறப்பு விழாவையும் தாய் திரு அவை இன்று கொண்டாடி மகிழ அந்த ஸ்நாபக அருளப்பரிடம் விளங்கிய உண்மை, நேர்மை, நீதி இவற்றில் நாங்களும் நிலைத்து வாழ எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நன்றி ராஜா. சிறப்பாக ஸ்நாபக அருளப்பர் பிறக்க உமது வார்த்தை அவரை பிறக்க வைத்தது. அதை நம்பாமல் இருந்தாலும் சக்கரியா, இதோ உமது வார்த்தை அவரை பிறக்க வைத்தது என்பதனை நம்ப நீர் வழிகாட்டினீர். நன்றி ஆண்டவரே.
இந்த நாட்களிலும் கூட உண்மை என்று தெரியாமல் உண்மைக்கு புறம்பாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. நாங்கள் உண்மையோடு நடக்க பிறர் எப்படி நடந்தாலும் பரவாயில்லை, உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் நாங்கள் முழுவதுமாக செவிசாய்த்து உமது திருவுள்ளத்தின்படி நடக்க இன்றைய நாளில் நாங்கள் முடிவெடுத்துள்ளோம். அதன்படி தூய ஸ்நாபக அருளப்பரிடம் விளங்கிய அந்த நற்பண்பை நாங்களும் கொண்டு மகிழ இறை திட்டத்திற்கு எலிசபெத் அம்மாளும் சக்கரியாவும் கீழ்ப்படிந்தது போல நாங்களும் கீழ்ப்படிய வரத்தை தர வேண்டுமா இந்த இரவு வேளையிலே ஜெபிக்கின்றோம். இன்று தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்று பிறந்த குழந்தைகள், இன்னும் பல்வேறு குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ்ந்த கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. புதிய ஆண்டை ஆசீர்வதித்திருக்கின்றீர். உமது கிருபையினால் நிலைநிறுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இரவை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்றோம். பயணம் செய்கிறவர்கள், மருத்துவமனைகளிலே இருப்பவர்கள், இன்னும் பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள், எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்கள் என அனைவரையும் பெயர் பெயராக சொல்லி உமது திவ்ய சன்னிதானத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.